ராமகிருஷ்ணன் பேசுறான், குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த? ராமகிருஷ்ணன் பேசுறான், குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த?
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சரி, ஒரு நாள் ரெஸ்ட் விடுவோம், நல்லா கதறட்டும் அப்படின்னு தான் நேற்றைக்கு இதை பற்றி நாம் பேசாம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஏன் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, இது ஏதோ பெரிய சீமான் திருப்பி தந்த பதிலடி, திராவிடம் கதறுகிறது அப்படின்னு உருட்டிட்டு இருக்கானுங்க. ஆனா நியாயப்படி அவன் அழுதுட்டு இருக்கான். நீங்க ஒரு சின்ன பையனை போட்டு ஒரு 4-5 பேர் சேர்ந்து அடிச்சுட்டா அந்த பையனால திருப்பி அடிக்க முடியாட்டி கதறி கதறி அழுதுட்டு திட்டுவான், கெட்ட வார்த்தையில திட்டுவான், மண்ணை தூக்கி வீசுவான், இருறா போய் எங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன்னு அழுவான். அதே மனநிலையில் தான் இவன் இன்னைக்கு இருக்கான். நீங்க இதற்கு முன்னாடி கடந்த 15 ஆண்டுகளாக இவன் மீடியால எப்படி முகபாவனைகள் செய்வான், என்னென்ன தோரணைகள் செய்வான் அப்படிங்கிறத நாம் பார்த்துருக்கோம். நீங்க எல்லாத்தையுமே காமெடி பண்ணிட்டு, எகத்தாளம் பேசிட்டு, கிண்டல் அடிச்சுட்டு, நீங்க அப்படியே தமிழ்நாட்டின் செல்லப்பிள்ளை, என்னை எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு குதூகலமாக சுத்திட்டு இருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆக அந்த சூழல் மாதிரி இன்னைக்கு பிரஷர் ஏறி கத்து கத்துன்னு கத்துறான்னா அதற்கு முக்கிய காரணம் இதுவரைக்கும் ஒரு 4 கருத்தரங்கு, ஒரு மாநாடுன்னு நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 42 43 பேர் இவனுக்கு எதிராக பேசியிருக்காங்க கடந்த ஒரு மாதம் 1.5 மாதமாக. நீங்க இது நாள் வரை சீமானுக்கு எதிரான கண்டென்ட்டுகள் அப்படின்னு தேடுனா ஒண்ணு நான் பேசின வீடியோக்கள் அதர்மத்தில் இருக்கும், இல்லாட்டி மைனர் பேசினது இருக்கும் யூடியூப் ரூட்டர்ஸ் சேனல்ல. அதன் பிறகு சில சில தோழர்கள் பேசினது அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கும். ஆக இவனுக்கு எதிரான கண்டென்ட்டுகளே சோசியல் மீடியாக்குள்ள பெருசா உள்ள இல்லாம இருந்த காலகட்டத்தில் நம்ம ஒரே மாசத்துல 43 பேர் பேசினதை பல பல ஷார்ட்ஸுகளாக, பல பல வீடியோக்களாக முழுவதும் சோசியல் மீடியால ஃபீட் பண்ண உடனே சீமானுக்கு எதிரான கண்டென்ட்டுகள் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக அந்த வகையில் தான் முதல் பாதிப்பை உனக்கு அடைஞ்சிருக்கானுங்க. கூடுதலாக அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை பற்றி நேத்து இவன் பேசினது கூடங்க, நீங்க அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் அப்படி சொல்லிட்டாரே அப்படிங்கிற காரணத்துக்காக எல்லாம் கிடையாது. நீங்க அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசின வீடியோவை பார்த்தா தெரியும், இப்ப நம்ம போட்டு அவனை பொழக்கிற மாதிரி அட்டாக்கிங் மோட்ல எல்லாம் அண்ணன் சொல்லியிருக்க மாட்டார். அவர் மேலோட்டமாக குருமூர்த்தி இப்படி சொல்லியிருக்கானே, இப்படித்தான் சூத்திரங்கிற வார்த்தைக்கான அர்த்தமாக மனு தர்மத்திலையும் சொல்லி வச்சு ஒட்டுமொத்த நம்மளையும் இப்படித்தான் அவன் சொல்லியிருக்கான் அப்படின்னு இப்படித்தான் அவர் சொல்றார். நியாயப்படி இவன் சீமான் கதர்னா பாத்தீங்களா, என்ன குருமூர்த்திக்கு பிறந்தவன் சொல்லிட்டான் அப்படின்னு அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களை பேசியிருந்தா பாத்தீங்களா. நியாயப்படி ராமகிருஷ்ணன் உனக்கு அப்படி ஒரு பட்டத்தை கொடுத்த குருமூர்த்திக்கு எதிராக வினையாற்றி சீமான மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த தமிழர்களையும் பாப்பான் அப்படித்தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சீமானுடைய அம்மாவை மேன்மைப்படுத்தும் விதமாகத்தான் ராமகிருஷ்ணன் பேசியிருக்கார் அப்படிங்கறத அவர் பேசின அந்த வீடியோவை கேட்டாவே தெரியும். நம்மள மாதிரி பின் பாயிண்ட் பண்ணி அவனை மட்டுமே அண்ணன் அட்டாக் பண்ணல, அதை சொல்லிட்டு இப்படித்தாப்பா ஒட்டுமொத்த தமிழர்களையும் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு. நீங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சீமானுடைய அம்மாவினுடைய மாண்பை காப்பாற்றக்கூடிய வேலையத்தான் அவர் செஞ்சார். ஆனா இவன் தான் பொது மேடையில உட்கார்ந்துகிட்டு நான் குருமூர்த்திக்கு பிறந்தவன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு இவன் தான் அவங்க அம்மாவை கேவலப்படுத்திட்டு இருக்கான். அது ஒரு பக்கம். சரி, அந்த லாஜிக்கே வருவோமே. நீங்க நான் குருமூர்த்திக்கு பிறந்தவன்னா நீங்க ராஜாஜிக்கு பிறந்தவங்க அப்படிங்கிறான். நீ எதன் அடிப்படையில் இந்த ஒப்பீடுனா, நான் குருமூர்த்தியோட தொடர்புல இருக்கிற காரணத்தால் நான் குருமூர்த்திக்கு பிறந்தவன்னா, பெரியார் ராஜாஜியோட தொடர்புல இருந்தார்ல அப்படின்னா நீங்க ராஜாஜிக்கு பிறந்தவங்களா அப்படிங்கிற ஒரு கேனத்தனமான லாஜிக்கை தூக்கிட்டு வந்திருக்கான். ஆனா அரசியல் அறிவுடைய அத்தனை பேர்த்துக்கும் தெரியும், பெரியார் ராஜாஜிங்கிற தனிப்பட்ட நட்பு என்பது தனிப்பட்ட நட்பு மட்டும்தான். அது அரசியல எந்த இடத்திலும் பிரதிபலித்தது கிடையாது. நீங்க குறிப்பா சொல்லணும்னா இப்போ இந்த படம் வந்துச்சு பாருங்க, பராசக்தி. அது 65 இந்தி போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம். அந்த 65ல பெரியார் அந்த போராட்டத்தை ஆதரிக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் பலரால் சொல்லப்படுது. ஏன் ஆதரிக்கலன்னா, அன்னைக்கு ராஜாஜியானவர் திமுக பக்கம் நின்னார். ஆக பார்ப்பன ராஜாஜி திமுக பக்கம் நிற்கிறார் அப்படிங்கிற காரணத்தாலேயே தந்தை பெரியார் இந்த பக்கம் காமராஜரோடு நின்னார். நீங்க வரலாறு நெடுகிலும் இது ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க குலக்கல்வி திட்டத்தின் போது 38 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இப்படி எல்லா விடயங்கள்லையுமே நீங்க ராஜாஜி எந்த பக்கம் நிற்கிறாரோ அதற்கு நேர் எதிர்பக்கம் பெரியார் நிற்பார். இப்படித்தான் பெரியாரானவர் நின்றிருக்கார். இவன் சொல்ற லாஜிக் எப்போ செல்லுபடியாகும்னா, பெரியாரினுடைய நிலைப்பாடும் ராஜாஜியினுடைய அரசியல் நிலைப்பாடும் ஒன்னாகவே இருந்துச்சு, ரெண்டு பேரும் ஒன்னாவே அரசியல்ல பயணிச்சாங்க கைகோத்து கொண்டு அப்படின்னு சொன்னா இவன் சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா பெரியார் வாழ்நாள் முழுவதும் ராஜாஜியினுடைய தளத்துக்கு நேர் எதிர்த்தளத்தில் நின்றார். நீங்க ஒரு முறை பெரியார் இப்படி சொல்றார், ராஜாஜிக்கு எனக்கும் பர்சனல் பகை கிடையாது, இருந்தாலும் ராஜாஜி என்ன ஜென்ம எதிரியாக கருதுறார். அதற்கு காரணம் ராஜாஜி தன்னை ராமனின் வாரிசாகவும் என்னை ராவணனின் வாரிசாகவும் கருதுகிறார். அதன் காரணமாகத்தான் இது ஜென்ம பகைன்னு அவர் சொல்றாரு, பரம்பரை பகைன்னு அவர் சொல்றாரு அப்படின்னு பெரியார் சொல்றார். ஆக இப்படி ராஜாஜி தன்னுடைய வாழ்நாள் அரசியல் பயணத்தில் முழுவதும் பார்ப்பனியத்தின் பக்கமும் ஆரியத்தின் பக்கமும், இந்த பக்கம் பெரியார் திராவிடத்தின் பக்கமும் தமிழர்கள் பக்கமும் நின்னார். இதுதான் அரசியல் வரலாறு. ஆனா உன்னுடைய நிலைமை என்ன? நீ குருமூர்த்தியினுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு நேர் எதிரான நிலைப்பாட்டில் இருக்கியா? மாறாக குருமூர்த்தி பாராட்டுறான்டா உன்ன, சீமான் மாதிரி ஒரு அரசியல் அடையாளம் எங்களுக்கு கிடைச்சது ஆகச்சிறந்த நிகழ்வு அப்படின்னு உன்னை பாராட்டுறானே, அதுக்காகவே நீ தூக்குமாட்டி தொங்கணுமே. நீங்க ஈழ விடுதலையிலிருந்து தமிழர்களுடைய எல்லா களத்திலையுமே தமிழர்களுக்கு எதிராக இருந்தவர்கள் ஆரிய பார்ப்பனர்கள். நீங்க துக்ளக்கு சோவாகட்டும், இப்ப இருக்கக்கூடிய இந்த குருமூர்த்தி ஆகட்டும், சுப்பிரமணிய சாமி ஆகட்டும், இத்தனை பேருமே தமிழர்களுக்கு எதிராக நின்றவர்கள். 2009 ஈழத்தில் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது அதை ரசிச்சு ருசிச்சு எழுதினவனுக்கு இந்த துக்ளக் குருமூர்த்தி கும்பல். அவன் உன்னை பாராட்டுறேனடா. ஆனா இந்த பக்கம் ராஜாஜி பெரியார பாராட்டினாரா? ராஜாஜி திராவிட இயக்கத்தை பாராட்டினாரா? திராவிடர் கழகம் பேசா வேலை செய்யுது அப்படின்னு பாராட்டினாரா? ஆனா இங்க குருமூர்த்தி உன்னை பாராட்டுறானே, நாம் தமிழர் கட்சியை பாராட்டுறானே, இங்க இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டே எங்க அண்ணன் சீமானுங்கிறானே, அப்படின்னா பார்ப்பனர்களுக்கு சாதகமான வேலையை அவன் செஞ்சிட்டு இருக்கான். நீங்க எப்படின்னா வடநாடுகள்ல பார்ப்பன எதிர்ப்பிலிருந்து அந்த பெரும்பான்மை மக்களை திசை திருப்பி உங்களுக்கான எதிரிகள் இஸ்லாமியர்கள்னு மடைமாற்றி பார்ப்பனர்களை காப்பாத்திட்டாங்க. இங்கேயும் அதே போல பார்ப்பனர்களை 100 ஆண்டு காலமாக தமிழக அரசியலானது எதிரி பட்டியலில் வச்சிருக்கு. அந்த பார்ப்பனர்களை காப்பாற்றுவதற்காக சீமான் தான் தெலுங்கு எதிரி, மலையாளிகள் எதிரி, கன்னடர்கள் எதிரின்னு இப்படியான அரசியலை பேசி இந்த பக்கம் பார்ப்பனர்கள் பச்சை தமிழர்கள் டிக்ளேர் செய்து நமக்கு சாதகமான வேலைய இந்த சூத்திர அடிமை பண்ணிட்டு இருக்கான். அப்படிங்கிற காரணத்தால் தான் குருமூர்த்தி உன்னை ஆதரிக்கிறான், ரங்கராஜ் பாண்டே உன்னை ஆதரிக்கிறான். ஆக அப்படி இருக்கும்போது நீ அதற்கு வெக்கப்படணும் இல்ல. ஆக இதனுடைய எதிர்வினையாகத்தான் நம்மவர்கள் இணையத்தில் குருமூர்த்தி சீமான பார்ப்பன ரத்தம்னு சொல்லிட்டார், எங்களுடைய ரத்தம்னு சொல்லிட்டார்னு ஒரு செய்தியை போடுறாங்க பரவலா. அதைத்தான் அண்ணன் அவர்கள் அந்த மேடையில் பிரதிபலிச்சார். அதுவும் கூட நீ குருமூர்த்திக்கு பிறந்தவன்டா அப்படின்னு லிட்டரலா நம்ம மைக்கில் இவனை சாடுற மாதிரி எல்லாம் அவர் சாடல. இப்படி ஒரு செய்தியானது இருக்கு, இப்படித்தான் ஒட்டுமொத்த தமிழர்களையும் பாப்பான்னு சொல்லி இருக்கான் அப்படின்னு சீமானை தனியா போட்டு அட்டாக் பண்ணாம அவன் எல்லாத்தையும் தாங்க சொல்லியிருக்கான் அப்படின்னு உன்னையும் இன்க்ளூட் பண்ணி தான் அவர் காப்பாத்தினார். ஆனா இவன் தான் என்ன ராஜா இது குருமூர்த்திக்கு பிறந்தவன் சொல்லிட்டார், குருமூர்த்திக்கு பிறந்தவன் சொல்லிட்டார்னு நீ தான் உன்னுடைய பிறப்பை அசிங்கப்படுத்திட்டு இருக்க அப்படிங்கறதா உண்மை. அதே மாதிரி இவன் ராஜாஜிக்கு பிறந்தவங்க நீங்க சொல்றான் பாத்தீங்களா, இந்த ராஜாஜிய என்னுடைய பாட்டன் ராஜாஜி அவர் என்னங்க பெரிய தப்பு பண்ணிட்டாரு, ஒரே ஒரு முறை குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்துட்டாரு, அது பெரிய தவறா அப்படின்னு ராஜாஜிய பாட்டன் டிக்ளேர் பண்ணவன் தான்டா நீ. இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தினர் யாராச்சு ராஜாஜியும் பெரியாரும் ஃப்ரெண்ட்ஸுங்க, அதனால நாங்க ராஜாஜி ஏத்துக்கிறோங்க அப்படின்னு ராஜாஜி எங்களுடைய பாட்டன் நாங்க யாராச்சும் சொல்றோமா? மாறாக பெரியாருக்கு எப்படி ராஜாஜி அரசியல் எதிரியோ அதே போல இன்றைக்கு வரைக்கும் அந்த பார்ப்பன ராஜாஜி எங்களுக்கு எதிரிதானே ஒழிய தனிப்பட்ட பெரியாரோட ஒரு ஃப்ரெண்டுங்க அப்படிங்கிற எந்த சாஃப்ட் கார்னரும் ஒரே ஒரு பெரியாரிஸ்ட் கூட இங்க கிடையாது. ஆனா நீ குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த ராஜாஜி பிறப்பால் பார்ப்பனரு, அதனால் அவருடைய என்னுடைய பாட்டன்னு சொல்ற இல்ல, அப்புறம் இதுக்கு என்ன அர்த்தம்? இதைத்தான் அண்ணன் அவர்கள் சொன்னார். நீ தானடா சொல்ற குருமூர்த்தி எங்காளு, ராஜாஜி எங்காளு, பாரதி எங்காளு, சுப்பிரமணிய சாமி எங்காளு அப்படின்னு பார்ப்பனர்கள் தமிழர்கள் நீ தாண்டா டிக்ளேர் பண்ற. நியாயப்படி இந்த இன்னைக்கு இத்தனை பேர் வாங்கியிருக்கான் பாருங்க, அதற்கு காரணகர்த்தா இவன் தான். இவன் தான் ராஜாஜி எங்க பாட்டன், பாரதி எங்க பாட்டன், உவேசா எங்க பாட்டன் அப்படின்னு பார்ப்பனர்களா செலக்ட் பண்ணி இவங்கெல்லாம் என் பாட்டனுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழர்களுக்காக தான் சாகும் தருவாயில் வரை உழைத்த தந்தை பெரியார் அவர்களை தமிழன விரோதி, கன்னட அப்படின்னு இப்படியெல்லாம் இழிவுபடுத்தும் போது திருப்பி இப்படியான எதிர்வினைகள் வரத்தான் செய்யும். ஆக நியாயப்படி பார்ப்பனர்கள் உன்னை ஆதரிப்பதற்கு நீ வெக்கப்படணும், தூக்கு மாட்டி தொங்கணும். தமிழர்களின் 2000 ஆண்டு கால பகைவனான ஆரிய பாப்பான் உன்னுடைய செயல்பாடுகளை கண்டு உள்ளம் மகிழ்றானா, அதுக்கு நீ வெக்கப்படணும்டா.
அதுக்கு நீ வெக்கமெல்லாம் பட மாட்ட. நியாயப்படி இவன் கோபம் பாப்பானுங்க மேல வந்திருக்கணும். அது எப்படிங்க என்ன நீங்க புகழலாம்? நான் உங்களுக்கு எதிரானவன் தானே நீ பேசி இருக்கணும்ல. ஆனா நீ பேச மாட்ட. ஏன்னா நீ என்னைக்கோ அவர்களுக்கு விலை போயிட்ட. ஆக அப்படி இருக்கும்போது தமிழர்கள் பக்கம் நின்று தமிழர்களுக்காக கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக வேலை செய்யக்கூடிய அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்க வேண்டியது இருக்கு. இதுல என்னன்னா, நாம எப்பவுமே நான் டென்ஷன் ஆகி கத்துற மாதிரிலாம் இந்த வீடியோல நான் கத்தல, நான் முன்கூட்டியே சொன்னது மாதிரி. ஏன்னா அவன் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிட்டு இருக்கான். நீங்க நேற்றைய பிரஸ் மீட்டில் கூட அவன் நடத்தியது ஒரு கதறல் தான். ஆக இந்த கதறலானது இனியும் தொடங்கும். நீங்க 4 கருத்தரங்கு ஒரு மாநாடு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிச்சாச்சு. அடுத்தது தொடர்ச்சியான கருத்தரங்குகளானது திராவிடத்தை உயர்த்தி பிடித்து, பெரியாரை உயர்த்தி பிடித்து, மிக முக்கியமாக இது போன்ற இனத்துரோக நாய்களை அம்பலப்படுத்தி செய்யக்கூடிய இந்த பிரச்சாரமானது செகண்ட் இன்னிங்ஸ் ஆனது கூடிய விரைவில் துவங்கப்படும் அப்படிங்கறத இந்த வீடியோவின் வாயிலாக தெரிவிச்சுக்க விரும்புறேன்.